Hi friends, welcome back to Arjun Talk. புதுசாக நாம் பத்து வீடியோஸ் அடங்கிய ஒரு சீரியஸை உருவாக்க போகிறோம். இந்த பத்து வீடியோஸும் நீங்கள் பார்த்து படிச்சீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நீங்கள் ஹிந்தி பேசிடலான்னு நம்புகிறேன். ஹிந்தி பேசணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எப்படி பேசணும்னு தெரியல அப்படின்னு இருக்கக்கூடிய பிகினர்ஸ்க்காக தான் இந்த சீரியஸை உருவாக்கியிருக்கேன். இந்த வீடியோஸை தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். தேவைப்படுறவங்க பார்த்து படித்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டாக ஹிந்தி பேசணும் அப்படின்னா சென்டென்ஸை படிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் அதை உருவாக்கக்கூடிய வார்த்தைகளை படிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பேசிக்கான வார்த்தைகளை இந்த வீடியோவில் படிக்கலாம். நாம் யார் கூட கான்வர்சேஷன் பண்ணணும்னாலும் நமக்கு கேள்வி கேட்க வேண்டிய தேவை வரும். அதனால் நாம் ஃபஸ்ட்டாக கேள்வி வார்த்தைகளை படிச்சிடலாமா? என்ன, உன் பேர் என்ன, என்ன பண்ணுற அப்படியான இடங்களில் என்ன அப்படிங்கிறத நாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஹிந்தியில் கியா, என்ன, கியா. அதே போல் எங்கே, எங்கே போகிற, எங்கே இருக்க, அந்த மாதிரி எங்கேன்னு கேட்குறதுக்கு கஹா, கஹா, எங்கே, கஹா. எப்படி, எப்படி இருக்க, எப்படி பண்ண அப்படிலாம் கேட்போம்ல, அந்த எப்படிக்கு ஹிந்தியில் கைசே, கைசே. அடுத்து யார், நீ யாரு அப்படின்லாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த யார் அதுக்கு ஹிந்தியில் கோன், கோன், யார், கோன். அடுத்ததா ஏன், ஏன் இங்கே வந்த, ஏன் வரல அப்படிலாம் கேட்போம்ல, அந்த ஏனுக்கு ஹிந்தியில் கியூ, கியூ. ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணலாமா? என்ன, கியா, எங்கே, கஹா அல்லது கிதர்னு கூட சொல்லலாம். எப்படி, கைசே, யார், கோன், ஏன், கியூ. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட்டு எப்போது, எப்போ வந்த, எப்போ போன அப்படின்லாம் கேட்போம்ல, அந்த எப்போதுக்கு ஹிந்தியில் கப், கப், எப்போது, கப். யாரிடம், யாரிடம் கொடுத்த, யாரிடம் வாங்கின அப்படின்லாம் கேட்கக்கூடிய யாரிடம்க்கு ஹிந்தியில் கிஸ்ஸே, கிஸ்ஸே. யாரிடம், கிஸ்ஸே. யாருக்கு, யாருக்கு கொடுத்த, யாருக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்போம்ல, அந்த யாருக்கு ஹிந்தியில் கிஸ்கோ, கிஸ்கோ. யாருக்கு, கிஸ்கோ. யாரிடம்னா கிஸ்ஸே, யாருக்குன்னா கிஸ்கோ. அடுத்தது யாருக்காக, யாருக்காக இங்கே வந்த, யாருக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த யாருக்காக அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கிஸ்கேலியே, கிஸ்கேலியே. டிஃப்ரென்ஸ் இருக்குது. யாரிடம்னா கிஸ்ஸே, யாருக்காக அப்படின்னா கிஸ்கேலியே. புரியுதா? அடுத்து யாருடையது, இது யாருடையது அப்படின்லாம் கேட்போம்ல, அந்த யாருடையதுக்கு ஹிந்தியில் கிஸ்கா, கிஸ்கா, யாருடையதுன்னா கிஸ்கா. ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணலாமா? எப்போது கப், கப். யாரிடம் கிஸ்ஸே, கிஸ்ஸே. யாருக்கு கிஸ்கோ, கிஸ்கோ. யாருக்காக கிஸ்கேலியே, கிஸ்கேலியே. யாருடையது கிஸ்கா, கிஸ்கா. புரிஞ்சுதுல? அடுத்து எதற்காக, எதற்காக இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்க, எதற்காக இப்படி பண்ணின அப்படின்னு கேட்போம்ல, அந்த எதற்காக ஹிந்தியில் கிஸ்லியே, கிஸ்லியே. எதற்காக கிஸ்லியே. எங்கிருந்து, எங்கிருந்து வர, எங்கிருந்து போகிற அப்படின்னு கேட்கக்கூடிய எங்கிருந்துக்கு ஹிந்தியில் கஹாசே, கஹாசே அல்லது கிதர்சேன்னு கூட சொல்லலாம். ஸோ எங்கிருந்து கஹாசே அல்லது கிதர்சே. அடுத்து எப்போதிலிருந்து, எப்போதிலிருந்து இங்கே தங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்போம்ல, அந்த எப்போதிலிருந்து அதுக்கு ஹிந்தியில் கப்சே, கப்சே. எப்போதிலிருந்து கப்சே. ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுவோமா? எதற்காக கிஸ்லியே, எங்கிருந்து கஹாசே அல்லது கிதர்சே, எப்போதிலிருந்து கப்சே. இப்போ நாம் படித்த வார்த்தைகள்லேருந்து ஏதாவது கொஸ்டின் வேர்ட்ஸ் மிஸ் ஆகியிருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் டாபிக்கு போகலாம். ரெகுலராக நாம் யூஸ் பண்ணக்கூடிய நார்மலான வேர்ட்ஸை பார்க்கலாம். அதாவது ஃபிங்கர் பாயிண்ட் வேர்ட்ஸ், நீ, நான், நாம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த வேர்ட்ஸை இப்போ பார்க்கலாம். நீ, நீ யார், நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கக்கூடிய நீ, அதுக்கு ஹிந்தியில் தும், தும். நீ, தும். நான், நான் இப்போ தான் வந்தேன், நான் இங்கே போகிறேன், அந்த நான் அதுக்கு மே, மே. நான் மே. நாம், நாம் விளையாடுவோம், நாம் அங்கே போகலாம், அந்த நாம் அதுக்கு ஹம், ஹம். நாம் ஹம். நீங்கள், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா, அந்த நீங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப், ஆப். நீங்கள் ஆப். நீ அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் நம்ம வயசில் சின்னவங்கள சொல்லுவோம், அதுக்கு தும். நீங்கள் அப்படின்னா கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறது, அதுக்கு ஆப். புரியுதா? அடுத்து நாங்கள். நாங்கள் அப்படின்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, அதாவது ஒரு கூட்டமாக சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஹம் லோக், ஹம் லோக். நாம் அப்படின்னா ஹம், நாங்கள்னா ஹம் லோக். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணலாமா? நீ தும், நான் மே, நாம் ஹம், நீங்கள் ஆப், நாங்கள் ஹம் லோக். நெக்ஸ்ட்டு அவன். அவன் வந்தான், அவன் போனான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுக்கு ஹிந்தியில் வா, வா, அவன் வா. இவன், இவன் வந்தான், இவன் போவான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இவனுக்கு யா, யா, இவன் யா. நெக்ஸ்ட்டு அவள், அதாவது பெண்பால். அவள்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வா, வா, அவள் வா. இவள், இவளுக்கு ஹிந்தியில் யா, யா, இவள் யா. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது, அது என்ன, அது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய அது, அதுக்கு ஹிந்தியில் வா, வா, அது வா. இது, இது ஏன் இங்கே இருக்கு, இது எப்படி இங்கே வந்துச்சு, அந்த இதுக்கு ஹிந்தியில் யா, யா. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் எல்லாமே நான் ஒரே மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்ட்டு. ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுவோம், அப்போ மேபி உங்களுக்கு புரியும். அவன் வா, இவன் யா, அவள் வா, இவள் யா, அது வா, இது யா. புரியுதா? அவன், அவள், அது, இதுக்கு எல்லாமே வா அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இவன், இவள், இது, இதுக்கு எல்லாம் யா அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். புரிஞ்சுதில்ல? இது சம்பந்தமான வேறு ஏதாவது வார்த்தைகளை நான் விட்டுருந்தேன் அப்படின்னா அந்த வார்த்தைகளை கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டாப்பிக்கு போயிடலாம். ரெகுலராக நாம வீடுகளில் பேசக்கூடிய வினைச்சொற்கள், அதாவது வா, போ, ஆடு, பாடு, சாப்பிடு அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஆக்ஷன் வேர்ட்ஸ், வெர்ப்ஸ், அதை தான் இப்போ நாம் படிக்க போகிறோம். வா, இங்கே வா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கு ஹிந்தியில் ஆவ், ஆவ், வா, ஆவ். போ, வெளியே போ, சீக்கிரமாக போ, அந்த போக்கு ஜாவ், ஜாவ், போ, ஜாவ். படு, பெட்டில் போய் படு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த படுக்கு ஹிந்தியில் லேட் ஜாவ், லேட் ஜாவ், படு, லேட் ஜாவ். தூங்கு, சீக்கிரமாக தூங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தூங்குக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சோஜாவ், சோஜாவ், தூங்கு, சோஜாவ். எழுந்திரு, விடியற்காலையில் எழுந்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய எழுந்திருக்கு ஹிந்தியில் உட்ஜாவ், உட்ஜாவ் அல்லது ஜாகோ, ஜாகோ. எழுந்திரு, உட்ஜாவ் அல்லது ஜாகோ. ரிப்பீட் பண்ணலாமா? வா, ஆவ், ஆவ், போ, ஜாவ், ஜாவ், படு, லேட் ஜாவ், லேட் ஜாவ், தூங்கு, சோஜாவ், சோஜாவ், எழுந்திரு, உட்ஜாவ், உட்ஜாவ் அல்லது ஜாகோ, ஜாகோ.
நெக்ஸ்ட்டு சாப்பிடு. சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லுவோம்ல, அந்த சாப்பிடு காவோ காவோ. உட்கார், கீழே உட்காரு, உட்காருக்கு பைட்டோ பைட்டோ. நில், எலும்பி நில்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நில்லுக்கு கடே ஹோஜாவ் கடே ஹோஜாவ். நில் கடே ஹோஜாவ். எழுது, எழுதுன்னு சொல்கிறதுக்கு லிக்கோ லிக்கோ. எழுது லிக்கோ. படி, புக்கு படி இல்லைனா பாடம் படி, அந்த படி படோ படோ. படி படோ. ரிப்பீட் பண்ணுவோமா? சாப்பிடு காவோ, உட்காரு பைட்டோ, நில்லு கடை ஹோஜாவ், எழுது லிக்கோ, படி படோ. புரிஞ்சுதுல? அடுத்து பாடு. ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த பாடுக்கு ஹிந்தியில் காவ் காவ். பாடு காவ். சாப்பிடு மற்றும் பாடு இந்த ரெண்டோட ஹிந்தியும் கொஞ்சம் ஒரே மாதிரி ப்ரொனவுன்ஸ் ஆகும் பாருங்க. சாப்பிடு காவோ, பாடு காவோ. சாப்பிடு காவ், பாடு காவ். இதுதான் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் பார்த்து படிங்க. ஆடு, ஒரு டான்ஸ் ஆடு அப்படி சொல்லுவோம்ல, அந்த ஆடுக்கு ஹிந்தியில் நாச்சோ நாச்சோ. ஆடு நாச்சோ. கேள், நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த கேள், அதுக்கு ஹிந்தியில் சுனோ சுனோ. கேள் சுனோ. நெக்ஸ்ட்டு கேள்வி கேட்குறது, அதுவும் கேளுன்னு தான் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் பூச்சோ பூச்சோ. காது வழியாக கேட்குற கேளுக்கு சுனோ, வாய் வழியாக கேட்குற கேள்விகளை கேளுக்கு பூச்சோ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து சொல்லு, ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் போலோ போலோ. சொல்லு போலோ. ரிப்பீட் பண்ணலாம். பாடு காவ், ஆடு நாச்சோ, கேள் சுனோ, கேள்வி கேட்குறது பூச்சோ, சொல்லு போலோ. நெக்ஸ்ட்டு பாருங்க, கூப்பிடு. அவனை கூப்பிடு, இவனை கூப்பிடு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த கூப்பிடு புலாவ் புலாவ். கூப்பிடு புலாவ். பார், அங்கே பாரு, இங்கே பாரு, அவனை பாருன்னுலாம் சொல்லுவோம்ல, அந்த பார், அதுக்கு ஹிந்தியில் தேக்கோ தேக்கோ. பார் தேக்கோ. பேசு, யார கூடயாவது பேசு, பேசி பழகு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த பேசு பாத் கரோ பாத் கரோ, பேசு, பாத் கரோ. நட, சீக்கிரம் நட, ஸ்பீடாக நட. அந்த நட சலோ சலோ. நட சலோ. ஓடு, ஸ்பீடாக ஓடி வந்துரு, ஸ்பீடாக ஓடு. அந்த ஓடுக்கு ஹிந்தியில் தோடோ தோடோ. ஓடு தோடோ. ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். கூப்பிடு புலாவ், பார் தேக்கோ, பேசு பாத் கரோ, நட சலோ, ஓடு தோடோ. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் குதி. அதாவது ஜம்பண்ணுன்னு சொல்லுவோம்ல, அந்த குதிக்கு ஹிந்தியில் கூதோ கூதோ. குதி கூதோ. வெட்டு, ஆப்பிள் வெட்டு, காய்கறி வெட்டு. அந்த வெட்டுக்கு ஹிந்தியில் காட்டோ காட்டோ. வெட்டு காட்டோ. யோசி, எதையாவது பற்றி யோசி, சீக்கிரம் யோசி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த யோசிக்கு சோச்சோ சோச்சோ. யோசி சோச்சோ. அடுத்து இழு, கதவை இழு, கயிறை இழு. அந்த இழுக்கு ஹிந்தியில் கீச்சோ கீச்சோ. இழு கீச்சோ. தள்ளு, அவனை தள்ளு, இவனை தள்ளு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த தள்ளுக்கு ஹிந்தியில் டக்கேல்லாம் டக்கேல்லாம். தள்ளு டக்கேல்லாம். ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணலாமா? குதி கூதோ கூதோ. வெட்டு காட்டோ காட்டோ. யோசி சோச்சோ சோச்சோ. இழு கீச்சோ கீச்சோ. தள்ளு தக்கேல்லாம் தக்கேல்லாம். அடுத்த வேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சிரி, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிரி, அதுக்கு ஹிந்தியில் ஹசோ ஹசோ. சிரி ஹசோ. அழு, எப்பவும் அழுதுகிட்டே இருக்காத, அழுது முடிச்சிரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அழு, அதுக்கு ரோனா ரோனா. குளி, சீக்கிரம் குளி, டெய்லியும் குளி அப்படின்னு சொல்கிற குளிக்கிறதுக்கு ஹிந்தியில் நாலோ நாலோ. உடை, அந்த பூட்டை உடை, அந்த கல்லை உடை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த உடைக்கு தோடோ தோடோ. உடை தோடோ. உருவாக்கு, ஒரு பொருளை உருவாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உருவாக்குக்கு பனாவ் பனாவ். உருவாக்கு பனாவ்.
ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணி பார்க்கலாமா? சிரி ஹசோ ஹசோ, அழு ரோனா ரோனா, குழி நாலோ நாலோ, உடை தோடோ தோடோ, உருவாக்கு பனாவ் பனாவ். நம்ம சேனலில் லாஸ்ட் வீக் முக்கியமான சென்டென்ஸ்லாம் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ரைட் டாப் கார்னர் ஐக்கான் பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. மீண்டும் இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட்டில் உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.